ஹலோ நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்து நண்பா. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா டியர் லாட்டரிக்கும் கேரளா லாட்டரியும் கெஸிங்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கண்டினியூவாக வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸிங் கொடுத்துருந்தோம். அதேமாதிரி நம்மகிட்ட வாங்கின நண்பர்கள் நேற்று ஒரு மணிக்கு வெற்றி எடுத்திருந்தாங்க. அப்புறம் பாக்ஸை பொறுத்தளவுக்கு எட்டு மணிக்கு நல்ல ஒரு வெற்றி எடுத்திருந்தாங்க நண்பா. பார்த்தீங்கன்னா நேற்று ரிசல்ட்டு ஏழு ஒன்பது ஜீரோவுக்கு நம்மளுக்கு பாஸ் நண்பா. நல்ல ஒரு பாஸ் அடிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எட்டு ஜீரோ ஏழு ஒன்று எடுத்திருக்கிறோம். இதெல்லாம் பவர்ல அடிச்சிருச்சு நண்பா. நம்மளுக்கு பாக்ஸை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு எதுவுமே கரெக்ட் ஆகல. ஏ போர்டில் மட்டும் ஏழு வச்சிருந்துருக்கோம். இருந்தாலுமே நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. பார்த்தீங்கன்னா போர்டை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு ஜீரோ எட்டு வச்சிருக்கோம். ஆனால் நம்மளுக்கு என்ன ஜீரோ சி போர்டில் கொடுத்துருக்கோம். ஆனால் நம்ம ஏ போர்டில் வச்சுருக்கோம் நண்பா. ஆனால் நமக்கு சி போர்டில் கிடச்சிருக்கு. பவர்ல போச்சு நண்பா. நாலுக்கு சி போர்டில் நாலு வச்சுருக்கோம். ஆனால் பவர்ல போயிடுச்சு. அதனால நம்மளுக்கு இங்கே எடுக்கலை. ஆனால் நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கோம். நாலு நாலு நாள் நல்ல வெற்றி கொடுத்தோம். நேற்று மட்டும் மிஸ் ஆயிட்டோம் நண்பா. இன்னைக்கு பாருங்க பத்து ரெண்டு பத் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை முழுசா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நண்பா. பாதியிலே நீங்க போயிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. நம்ம சொல்ல வர மெத்தட் உங்களுக்கு புரியாது. அதனால பாருங்க ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில உங்களுக்கு கெஸிங் வேணும்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் நண்பா. வாட்ஸ்அப் நம்பர் பாருங்க six three eight zero nine double one zero five two. இது வந்து தனிப்பட்ட முறையில உங்களுக்கு single board A B S B C monthly plan day பிளானுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நேற்று அடிப்படையில் நம்மளுக்கு பாக்ஸ் வெற்றி மட்டும் நம்ம கொடுத்துருந்தோம். இன்னைக்கு நல்ல ஒரு கெஸிங் தான் நண்பா எடுத்திருக்கேன். ஒரு மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு அஞ்சு ஒன்று ஏபிஎஸ்சிபிசி பாருங்க நாலு அஞ்சு ஒன்பது ஒன்று எட்டு ஒன்று அஞ்சு ஒன்று ஒன்று மூணு ஜீரோ ஆறு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க ஆறு ஜீரோ மூணு ஒன்று எட்டு அஞ்சு அஞ்சு ஆறு மூணு ரெண்டு நாலு ஜீரோ ஆறு நாலு ஏழு ரெண்டு ஜீரோ ஒன்று. போர்டுக்கான கெஸிங் பாருங்க ஏ போர்டு ஆறு அஞ்சு பி போர்டு நாலு ஒன்று சி போர்டு மூணு ஜீரோ நண்பா. நல்ல ஒரு கெஸிங் தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நேற்று கேரளா நம்மளுக்கு மிஸ் ஆயிருந்துச்சு. இன்னைக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். கேரளா லாட்டுக்கான ஆல் போர்டு கெஸிங் பாருங்க ஆல் போர்டு எட்டு ஆறு ஏபிஎஸ்சிபிசி பாருங்க நாலு ஒன்பது எட்டு நாலு எட்டு ஒன்று ஆறு ஒன்பது நாலு மூணு ஆறு மூணு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க ஏழு எட்டு நாலு மூணு ரெண்டு ஒன்பது ஆறு நாலு எட்டு அஞ்சு ஒன்பது மூணு.
மூணு அஞ்சு எட்டு ஆறு மூணு நாலு. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. ஏ போர்டு எட்டு நாலு, பி போர்டு ஆறு அஞ்சு, சி போர்டு நாலு மூணு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. நம்மளுக்கு டபுள்ஸுங்கிற மெத்தடை நம்மளுக்கு காட்டுது. டபுள்ஸ்ல வந்துருந்ததுன்னா உங்க கணிப்புல மூணு மூணு ஆறு ஆறு வந்தா நீங்க பிளே பண்ணலாம் நண்பா. ஏன்னா இன்னைக்கு நமக்கு டபுள்ஸ் காட்டுது. டபுள்ஸ் வந்தால் மூணு மூணு அல்லது ஆறு ஆறு நண்பா. உங்க கணிப்புல வந்தா மட்டும் பிளே பண்ணிக்கிங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கா மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிங்க நண்பா. நேற்று கொடுத்த கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்க. நம்ம அஞ்சு ரெண்டு அஞ்சு எட்டு கொடுத்துருந்தோம். ஆனால் நம்மளுக்கு ரிசல்ட்டு ஆறு ரெண்டு ரெண்டு நண்பா. நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தோம். இருந்தாலுமே நம்மளுக்கு டபுள்ஸ் எடுத்திருந்தோம் நண்பா. மூணு ஜீரோ மூணுன்னு கொடுத்தோம். ஆறு ரெண்டு ரெண்டு நல்ல ஒரு மெத்தட் எடுத்திருந்தோம். நமக்கு டோட்டலாகவே மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நம்மளுக்கு ஏ போர்டுல பார்த்தீங்கன்னா ஒன்பது வந்துருக்கு. ஆனால் நம்ம சி போர்டில் வச்சிருக்கோம். பாக்கி எதுவுமே கனெக்ட் ஆகல நண்பா. எல்லாமே பவர் பவர்ல பவர்லையும் போகல, பவர்ல நம்ம எடுக்கவும் இல்லை. நம்மளுக்கு நேற்று டோட்டலாகவே கேரளா மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஆறு மணிக்கு நம்ம கொடுத்துருந்தோம். ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூணு எட்டு பவர்ல போச்சு நண்பா ரிசல்ட்டு. அதே மாதிரி நம்மளுக்கு மூணு எல்லாத்துக்குமே மூணு அடிப்படையில தான் நம்ம வச்சிருந்தோம். இருந்தாலுமே நம்மளுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்தோம். மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நான் மூணு நாலு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் ஒன்பது எட்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் நம்மளுக்கு பவர்ல எட்டு அஞ்சு அப்படி வந்துச்சு நண்பா. நம்மளுக்கு டோட்டலாகவே மிஸ் ஆயிடுச்சு. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான இன்னைக்கு கெஸிங் நம்ம கொடுத்துருக்கோம். ஆல் போர்டை பார்த்தீங்கன்னா ஆறு நாலு ஏபி ஏசி பிசி பாருங்க அஞ்சு ஏழு அஞ்சு மூணு ஆறு நாலு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க ஆறு ஏழு ஜீரோ அஞ்சு மூணு ரெண்டு நாலு ஜீரோ ஒன்று ஒன்பது அஞ்சு ஆறு ஜீரோ மூணு ரெண்டு மூணு ஒன்பது ஜீரோ. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. ஏ போர்டு ஆறு நாலு, பி போர்டு ஜீரோ அஞ்சு, சி போர்டு ரெண்டு ஒன்பது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கு. அதே மாதிரி நம்ம நேற்று எட்டு மணிக்கு நம்ம கொடுத்துருந்தோம் பாருங்க. எட்டு மணி கெஸிங் பார்த்தீங்கன்னா நம்ம ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு அஞ்சு ரிசல்ட்டுக்கு நம்ம ஏழு ஆல் போர்டில் பார்க்கணும்னா எப்பவுமே நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு மணிக்கும் எட்டு மணிக்கும் நல்லா ஸ்ட்ராங்காகவே வந்துடும். ஆறு மணிக்கும் கேரளாவுக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். வந்ததுன்னா நம்மளுக்கு இப்படிதான் அடிக்கும். நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்துருந்தோம் நண்பா. நமக்கு ஏழு ரெண்டு அஞ்சுக்கு ஏபி ஏபிஎஸ்சி பிசில நம்மளுக்கு கிடைக்கல நண்பா. ஆனால் பிளாக்கை பொறுத்த அளவுக்கு ரெண்டு ஏழு அஞ்சு நம்ம வச்சிருக்கோம். ஒரு ஃபுல் வின்னு நம்ம கொடுத்தாச்சு நண்பா. ஃபுல் வின்னு நேற்று அது இந்த வீக்லேயே நம்ம த்ரீ டேஸ் வந்து நம்ம ஃபுல் வின்னு நம்ம கொடுத்துட்டோம். உங்கள்கிட்ட மந்த்லி பிளான்ல உள்ளவங்களுக்கு நேற்று ஃபுல் வின்னிங் எடுத்துட்டாங்க நண்பா. ஏன்னா எனக்கு நம்ம அவங்க நம்ம சொல்லி தான் கொடுத்துருந்தோம், நல்லா ஸ்ட்ராங்காக வரும்ன்றதை நீங்கள் ப்ளே பண்ணீங்க அப்புறம் இருந்தோம். அதே மாதிரி நம்ம போர்டு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இதே மெத்தடில் தான் இங்கே வச்சிருந்தோம் ரெண்டு ஏழு அஞ்சு. ஆனால் ரிசல்ட்டு ஏழு ரெண்டு அஞ்சு ரிசல்ட்டுக்கு நம்ம போர்டு மாதிரி வந்திருக்கு. ஆனால் நம்ம கொடுக்குற ஆறு நம்பர் வந்து compulsory any two or three number உட்காந்து நண்பா. ஒரு ஒரு சமயம் ஃபோர் டிஜிட்டே நம்மளுக்கு அடிச்சிடும்.
நாளைக்கான எட்டு மணி கெஸிங் பாருங்க. ஆல் போர்டு மூணு ஒன்று ஏபிஎஸ்பிசி ஜீரோ மூணு எட்டு ஒன்று மூணு எட்டு ஜீரோ ஆறு ரெண்டு எட்டு ஒன்று அஞ்சு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்க. அஞ்சு மூணு ஜீரோ மூணு ஒன்று அஞ்சு நாலு எட்டு ஆறு ஒன்று நாலு மூணு எட்டு ஒன்று ஜீரோ மூணு ஜீரோ ஒன்று நண்பா. போர்டுக்கான கெஸிங் பாருங்க. ஏ போர்டு மூணு அஞ்சு, பி போர்டு ஒன்று எட்டு, சி போர்டு ஜீரோ ஆறு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. உங்கள் கணிப்பில் தான் நீங்கள் ப்ளே பண்ணிங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங் மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிங்க, கமெண்ட் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க நண்பா. நீங்கள் எடுக்கிற வெற்றியை உங்கள் ஃப்ரெண்டும் எடுக்க என்னோட வாழ்த்துக்கள் நண்பா.